கோவையில் பிரபல நகைக்கடையில் காரில் கொண்டு வரப்பட்ட 350 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. கொள்ளை நிகழ்ந்த வாளையார் சோதனை சாவடி பகுதியிலிருந்து கூடுதல் விவரங்களுடன் நேரில் இணைந்துள்ளார் நம்முடைய செய்தியாளர் பிரசாந்த். பிரசாந்த், 350 சவரன் நகைகள் எப்படி கொள்ளையடிக்கப்பட்டது, கொள்ளையர்கள் என்ன மாதிரியான மோசடியில் அங்கு ஈடுபட்டாங்க, அது குறித்த தகவல்களை பதிவு செய்யுங்க.
கோபால், நம்ம இருக்கக்கூடிய இந்த பகுதியானது கோவை வாளையார் பகுதியில் இருக்கக்கூடிய காக்காச்சாவடி பகுதி இருக்கும். இந்த இடத்துல தான் சரியாக ஒரு மணி அளவில் கேரளா மாநில திருச்சூர்லேருந்து தலைமையிடமாக கொண்டு வந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ் குறிப்பாக கோவையிலும் இருக்க தலைமை அதனுடைய கிளை இருக்கிறது. அவருடைய அந்த கிளையிலிருந்து இரண்டு ஊழியர்கள் காரில் கிட்டத்தட்ட 388 சவரன் மற்றும் 200 கிலோ வெள்ளி ஆகியவை கொண்டு வந்திருக்கிறார்கள். நேரடியாக இந்த காக்காச்சாவடி பகுதியில் குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் நிலையத்திற்கு அருகே தான் இந்த பகுதியிலானது அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியில் இந்த சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்தான் அந்த ஆராய்ந்து தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் அவர்கள் நேரடியாக இந்த இடத்துல வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புறநகர் பகுதியில் உள்ள அத்தனை சோவடி சாவடிகளும் அனைத்து பகுதிகளிலுமே சோதனை உஷார்படுத்தப்பட்டு அனைத்து காவல் நிலைய எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதிகளும் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது இந்த இடத்துல பாண்டியராஜன் மாவட்ட காவல் பாண்டியராஜன் சார் ஆய்வு பட்டிருக்க அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம். சார் வணக்கம். குறிப்பாக அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, குறிப்பாக இன்னும் சோதனை சாவடிகளை மற்ற இடங்களை எப்படி பலப்படுத்தப்பட்டிருக்கீங்க, விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு?
சுமார் 2 மணி அவர்கள் கேரளாவிலிருந்து தமிழகத்து கோயம்புத்தூர் நோக்கி வந்த சைலோ வாகனத்தை கேஜி சாவடி அருகில் ஸ்கார்பியோ காரில் வந்த நபர்கள் தடுத்து அதிலிருந்து நகைகளையும் வண்டி எடுத்து விட்டார் சென்ற தகவல். இது சம்பந்தமாக புகார் பெறப்பட்டு அனைத்து சோதனை சாவடி அலர்ட். சோதனை சாவடியில் உள்ள சிசிடிவிகள் அனலைஸ் பண்ணப்படுகிறது. 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. குற்றவாளிகள் விரைவில் பிடிக்கப்படுவார்கள்.
குறிப்பாக சார் சிசிடிவி எங்கே கிடைச்சிருக்கா, கொள்ளையர்கள் அந்த பயணத்துக்கான அடையாளங்கள் ஏதாவது தென்பட்டிருக்கா, விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த சம்பவ இடத்துக்கு அருகில் உள்ள பெட்ரோல் பங்கில் சிசிடிவி ஒன்று இருக்குது. அதில் தெளிவான ஐடியாக்கள் கிடைக்கவில்லை. வேறு சிசிடிவி என்ட்ரிகள் டோல்கேட்டில் இருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சின்ன குழு இருக்குது, விரைவில் கண்டுபிடிச்சலாம்.
மற்ற இடங்களில் எப்படி சார் அந்த ஸ்பாட்டில் மற்ற எல்லைக்கு உட்பட்ட புறநகர் பகுதிகளெலாம் வந்து சோதனைகள் மற்ற காவலர்கள் உற்சாகப்படுத்தப்பட்டிருக்கீங்களா, மற்ற இடங்கள்ல எப்படி சார் சோதனை போயிட்டு இருக்கு?
மாவட்டம் முழுவதும் காவல்துறை உஷார்படுத்தப்பட்டுள்ளன. அனைத்து இடங்களும் வாகன சோதனை நடக்கப்பட்டு வருகிறது.
குறிப்பாக கோபால் இவர் சொன்னது போல இந்த இடத்துல அனைத்து இடங்கள்லையும் இருக்கக்கூடிய கோவை புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 5க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்கள் இருக்கிறது. அத்தனை அந்த காவல் நிலையங்களும் மற்ற இடங்கள் எல்லாருக்கும் காவல் ஆய்வாளர்கள் மற்றும் உதவியாளர்களாக உஷார்படுத்தப்பட்டு தொடர்ந்து விசாரணை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை வாகனங்களும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு செல்லப்படுகிறது. ஏனென்றால் இவர்கள் கேரளாவிலிருந்து தான் வந்திருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து அந்த கார் ஒட்டுமொத்த அந்த 188 சவரன் இருந்தக்கூடிய அந்த காரில் வந்தக்கூடிய அந்த காரையும் அவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். இதனால் இந்த காரை விட்டு இவர்கள் தமிழக எல்லையிலிருந்து மற்ற எந்த பகுதிக்கும் செல்ல முடியாத அளவில் அனைத்து குறிப்பாக சொன்னால் ஈரோடு, அதே போல் திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு புறநகர் இருக்கக்கூடிய அத்தனை காவல் எல்லைகளுக்கு சோதனை சாவடிகளும் உஷார்படுத்தப்பட்டு தொடர்ந்து விசாரணை போயிட்டு இருக்கு. குறிப்பாக நாம பார்க்கக்கூடிய இந்த இந்த இடத்துல இந்த ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் நிலையத்தில் தான் அந்த சிசிடிவி காட்சிகள் இருக்குது. எந்த காரில் எத்தனை பேர் வந்தாங்க அப்படிங்கிறது, அந்த அடையாளங்கள் என்ன கலர் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். எனவே அந்த ஸ்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் தொடர்ந்து இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரடியாகவே ஆய்வு செஞ்சு வராரு. குறிப்பாக விசாரணை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் பல்வேறு கட்ட விசாரணைகளை இன்னும் முழுமையாக விசாரணை எடுத்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த காரில் அந்த வாகனத்தை அந்த நகை எடுத்து வந்த ஊழியர்களிடமிருந்தும் விசாரணை செய்து வர்றாங்க. குறிப்பாக இன்னும் மற்ற இடங்கள், அதாவது கேரளாவிலிருந்து எந்த இடத்துலேருந்து மற்ற கேரளா பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு காவல் இருக்கக்கூடிய வர அந்த பாலக்காடு வாளையார் பகுதியில் இருக்கக்கூடிய சோதனை சாவடிகளும் தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மற்ற புறநகர் பகுதியில் அத்தனை சாவடிகளும் உஷார்படுத்தப்பட்டு தற்போது இந்த ஒவ்வொரு வாகனத்திலும் சோதனை செய்யப்பட்டு வருது. குறிப்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சொல்வது போல இன்னும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சிசிடிவி ஆராய்ந்து வருகிறோம். தொடர்ந்து அந்த கொள்ளையர்களை பிடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக சொல்கிறார் கோபால்.
பிரசாந்த், இந்த சோதனை சாவடியில இந்த கொள்ளை முயற்சியை எந்த மாதிரி அவங்க அரங்கேற்றினாங்க அப்படிங்கிற தகவல்கள் அங்குள்ளவங்க என்ன மாதிரி சொல்றாங்க?
குறிப்பாக இந்த பகுதியில் அந்த டைமில் எந்த ஒரு நபர்களும் இல்லை. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த இடங்களில் தான் அந்த சிசிடிவி காட்சிகள் இருக்குது. எனவே இந்த பகுதியில் கிட்டத்தட்ட வாளையாறிலிருந்து இந்த கடந்து செல்லப்பட்ட இது காக்காச்சாவடி தமிழக எல்லையாக இருக்கக்கூடிய அந்த இடத்து வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த இரண்டு சாவடி இரண்டு சிசிடிவி காட்சிகள் இருக்கக்கூடிய இடம் தான் இருக்குது. எனவே தொடர்ந்து அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சிகளை தொடர்ந்து மாவட்ட காவல் நேரடி ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்ந்து இந்த சம்பவம் எத்தனை மணிக்கு நடந்தது, அந்த டைமில் எந்தெந்த சிசிடிவி குறிப்பாக சிசிடிவி காட்சிகளில் எந்த இடத்துல இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சிசிடிவி காட்சிகளில் ஏதாவது வாகனங்கள் அந்த கொள்ளையடிக்கப்பட்டு சென்றப்பட்ட வாகனங்கள் ஏதாவது கிராஸ் ஆகி போயிருக்கா, இப்படி தொடர்ந்து அவங்க ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மற்ற திருப்பூர், ஈரோடு, நீலகிரி உள்ளிட்ட அனைத்து புறநகர் பகுதிகளுடைய காவல் நிலையங்களும் உஷார்படுத்தப்பட்டு கொள்ளையர்கள் எங்கும் செல்லாத வகையில் தொடர்ந்து புறநகரில் உள்ள அத்தனை இடங்களையுமே மாவட்ட புறநகர் காவல் சார்பாக சோதனை செய்யப்பட்டு வருது. தொடர்ந்து விசாரணை செஞ்சு போயிட்டு இருக்கு. இன்னும் இந்த வாகனம் எங்கெங்கே கடந்து சென்றது கொடுத்து எந்தெந்த இடங்களில் போயிருக்கக்கூடிய வாய்ப்புகளாக இருக்குன்னு கொடுத்து தொடர்ந்து சிசிடிவி காட்சிகள் அந்த சாலையில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்து தொடர்ந்து அந்த ஆய்வுகள் அந்த சோதனையானது அந்த ஆய்வுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருது. கோபால்.